Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்க தமிழ் படமான Bison Kaalamaadan. இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்தை Maari selvaraj டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல துருவ் விக்ரம் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படம் மனத்தி கணேசன் அப்படிங்கிற ஒரு ரியல் லைஃப் கேரக்டரோட லைஃபை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அதுல கற்பனையா சில விஷயங்களை டைரக்டர் மிக்ஸ் பண்ணியும் கொண்டு வந்திருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியை ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஹீரோ ஆன துருவ் விக்ரம் சின்ன வயசுல இருந்தே கபடி விளாடணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்லயே இருக்காரு. கபடியில எப்படியாவது பெரிய லெவல்ல சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியிலே இருக்காரு. கபடியை தன்னோட உயிர் மூச்சாவும் நினைச்சுக்கிட்டு அதுக்கேத்த மாரி அவரை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா தன்னோட பையன் கபடி விளையாடுறது பசுபதிக்கு பிடிக்கல. காரணம், அவரோட வில்லேஜ்ல சரௌண்டிங்ல இருக்க ஜாதி பேஸ் பண்ண பாலிடிக்ஸ் தான். இந்த மாதிரி கபடி விளையாட போய் ஏதாவது பிரச்சனை உருவானா தன்னோட பையனோட லைஃபே போயிரும் அப்படிங்கிற பயத்திலேயே பசுபதி துருவ் விக்ரம தடுத்துக்கிட்டே இருக்காரு. கபடி வேணாம் வேணாம் அப்படிங்கிற மாரி. ஒரு கட்டத்துல துருவ் விக்ரம் அவங்க அப்பா நினைச்ச மாதிரி ஒரு பாலிடிக்ஸ்லயும் மாட்டிடுறாரு. அது மட்டும் இல்லாம கபடியில பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற லட்சியத்தை நோக்கியும் ஓட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Bison Kaalamaadan. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துல ஒர்க் அவுட் ஆன விஷயம்னு சொன்னா, இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராகவே இருந்துச்சு. Maari selvaraj வழக்கம் போல டெக்னிக்கலா ஒரு ஸ்ட்ராங்கான ப்ராடக்டை தான் கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட ஒளிப்பதிவா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்கா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், மேக்கப்பா இருக்கட்டும், இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க் அவுட்டா இருக்கட்டும்னு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த வில்லேஜ்குள்ளேயே நம்மளை கொண்டு போற லெவலுக்கு, அங்கதான் நம்ம வாழ்ந்துட்டு இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற லெவலுக்கு படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் அற்புதமாகவே இருந்துச்சு. அடுத்ததா இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாவே இருந்துச்சு. குறிப்பா ரெண்டு பேரும் சொல்லலாம். ஒன்னு துருவ் விக்ரம், இன்னொன்னு பசுபதி. இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா இருந்துச்சு. துருவ் விக்ரம் அந்த கபடி பிளேயராகவே வாழ்ந்திருந்தாரு. அவரோட எக்ஸாக்டான அப்பாவாவே பசுபதியும் வாழ்ந்திருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் பர்ஃபெக்டான நடிப்பு கொடுத்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம அனுபமா பரமேஸ்வரன், லால், அமீர்னு படத்தில் நடிச்ச மற்ற நடிகர்கள் நடிகைகளும் இந்த படத்துல நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே சில இடங்கள்ல எனக்கு ஒர்க் அவுட் ஆனிச்சு, சில இடங்கள்ல எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த படத்தோட கபடி சீக்வன்சஸ் எல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் ஆக்ஷன் சீக்வன்சஸும் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல இவங்க நிறைய விஷயங்களை Maari selvaraj அவருக்கான பேட்டர்ன்லயே காட்டியிருக்காரு. அந்த இடங்கள்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதை தாண்டி இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல பிரச்சனைகள்னு எனக்கு பட்டது, படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ ஜப்பான்ல இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் விளாண்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட பிளாஷ்பேக்னு ஸ்டார்ட் பண்றதுனால பிளாஷ்பேக்ல அவர் எப்படி அந்த லெவல் போனாரு அப்படிங்கிறத இந்த படத்துல காட்டியிருக்காங்க. பட் அதுக்கான பரபரப்போ பதட்டமான சீன்ஸ் இருந்துச்சுன்னா அதுல அந்த பதட்டமோ பரபரப்போ எனக்கு வரல. காரணம் ஆல்ரெடி தான் ஹீரோ அங்க விளாண்டுட்டு இருக்காருல்ல, ஸோ அந்த பதட்டம் எனக்கு மெயின்டைன் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாம அனுபமா பரமேஸ்வரன், துருவ் விக்ரம் இவங்களுக்கான லவ் போர்ஷன்ஸ் அந்த அளவு எஃபெக்டிவா இருக்கிற மாதிரி இல்லை. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரிவு அப்படிங்கிறது ஒரு விஷயம் உருவாகிறப்ப எமோஷனலா கனெக்ட் உருவாகவே இல்லை. இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த படத்தோட லென்த்து. இந்த படத்தை 2 hour 45 minutes கிட்ட ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்தோட லென்த்தை குறைச்சிருக்கணும். கிட்டத்தட்ட 30 to 40 minutes கண்டிப்பா குறைச்சிருக்கணும். ஒரு கட்டத்துக்கு மேல படம் என்னடா ரொம்ப லென்த்தா போற மாதிரி ஃபீலை கொடுக்குது அப்படிங்கிற ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டைரக்டர் Maari selvaraj அவரோட ஸ்டைல்லையே எடுத்திருக்க ஒரு படம். இந்த படத்துல கபடியை மையக்கதையா எடுத்துட்டு அவரோட ஸ்டைல்ல ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட லென்த்தை கண்டிப்பா குறைச்சிருக்கலாம். இந்த படம் Maari selvaraj அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் பிடிக்கிற ஆடியன்ஸுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அது பிடிக்காத ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.